ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன் மனமானது பூரிப்படையப் போகிறது. என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் மெய்யாகப் போகிறது. சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. உன் மனம் போலவே உனக்கு கிடைக்கப் போகின்ற அத்தனையும் நன்மை நிறைந்ததாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையை நான் நிஜமாக்கி காண்பிப்பேன். நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். இன்றைய நாள் நல்ல நாள். உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே உன்னை தேடி வந்திருக்கிறேன். அதனால் தான் இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். உன் முக்கிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது என்று சொல்கிறேன். நீ இத்தனை நாட்களாக என்னிடம் விரும்பி ஏங்கி அழுது கேட்டது உனக்கு வரமாக நான் தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆம் தங்கமே, இந்த நொடியில் என் வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் என் ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டாய் என்றுதான் அர்த்தம். நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். அதை நிறைவேற்றுவதற்கான வழிகளும் ஏற்பாடு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் தான் விரைவில் பூரிப்படையப் போகிறாய் என்றேன். உன் வேண்டுதல் நடக்குமோ நடக்காதோ என்று மனம் குழம்பிக் கொள்ளாமல் இரு. நீ என்னை வேண்டி நினைக்கும் நேரத்தை நன்றாக கவனித்துப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உதவி செய்து கொண்டுதான் இருப்பேன். அதை உணரத்தான் நீ மறுக்கிறாயே. உன் வாழ்க்கையின் நன்மைக்காகவே நான் இந்த உலகிற்கு வந்திருக்கிறேன். உன்னிடத்தில் உன் சாயி விருப்பத்தை நடத்தவில்லை என்று நீ நினைக்கிறாய். உனக்கு எது நல்லதோ அதை உனக்கு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்போது கூட நீ என்னிடம் கூறுவது, நான் நேர்மையாக இருக்கிறேன், உண்மையாக இருக்கிறேன், ஆனால் இங்கே நான் அங்கீகரிக்கப்படவில்லை என்று புலம்புகிறாய். தவறு செய்யப்படுபவர்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று வருத்தப்படுகிறாய். என் தங்கமே, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிறுத்திவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும். நேர்மை என்ற வெளிச்சம் உன்னிடம் இருக்கும் வரை இந்த உலகில் உனக்கென ஒரு தனி இடம் இருக்கும். நல்லவன் போல் நடிப்பவனே இந்த உலகம் வேண்டுமானால் விரும்பலாம். ஆனால் உண்மையாக நேர்மையாக இருப்பவரை உன் சாய்க்கு ரொம்ப பிடிக்கும். உன் நேர்மையான உள்ளமும் உண்மையான மனமும் உன் சாயி நான் வசிக்கும் இடம். அதனால் உன் மனதை எப்போதும் தூய்மையாக வச்சுக்கோ. நீ எனக்கு உண்மையாக இருப்பதால் தான் இப்போதும் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்து உன்னிடத்தில் இன்னும் சற்று நேரத்தில் முகமலரப் போகிறாய் என்று உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
ஒன்று தெரியுமா? யாருடைய பாவங்கள் எல்லாம் மறக்கப்படுகிறது, யாருடைய கர்மாக்கள் தீர்க்கப்படுகிறது என்ற அந்த அதிர்ஷ்டசாலிகளே என்னை வணங்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்பதாலும் உன் பாக்கிய காலம் நெருங்குவதாலும் தான் உன்னை தேடி நான் வந்து சொல்வது உன்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஏதோ உன் கரம் பற்றி விட்டேனே, உன்னிடத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கிறேனே, இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை நம்பிக்கோ. நீ மனம் பாரத்தோடு கண்ணீர் மல்க என் பாதங்களில் வைத்த கோரிக்கைகளை எல்லாம் நான் கேட்டுவிட்டேன். என் முன் வேண்டுதலில் வைக்கும்போது வரும் அருமையான சக்தி வாய்ந்த அந்த வேண்டுதல் நிறைவேறிவிடும். நீ சிந்தும் கண்ணீரானது விலை மதிப்பற்றது, பதில் தராமல் போகாது. இதோ இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். உன் விலை மதிப்பற்ற கண்ணீருக்கு பதிலாக உன் அனைத்து வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றித் தரப்போகிறேன். உனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இப்போது சொல்கிறேன், கேட்டுக்கோ. உனக்காக நான் இருக்கும்போது ஏன் கவலைப்படுகிறாய்? ஏன் தைரியம் இழந்து இருக்கிறாய்? ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாய்? சதா சர்வ காலமும் உன் சாயி உன்னுடனே இருக்கிறேன் என்று எத்தனை முறை சொல்லிவிட்டேன். பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். தைரியம் இல்லாமல் இருந்தால் பயப்படாமல் இருக்கணும். கவலையே படாதே, தைரியம் உன்னை பற்றி கொள்ளும். நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். என் ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றும் உண்டு. நீ சந்தோஷமாக இருப்பாய், எதற்கும் கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன். சாய் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? பயம் என்பது உன்னிடத்தில் இருக்கவே கூடாது. நீ எதிர்பார்த்த அந்த சுப செய்தியை தான் நான் இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உனக்கான வெற்றியை நீ மிகப்பெரிய அளவில் வரவேற்கப் போகிறாய். என் அருளும் ஆசையும் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருப்பதை உனக்கு நிரூபித்து காட்டப் போகிறேன். இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை, கண்ணீரை மாற்றி அதே இடத்தில் புன்னகையையும் சந்தோஷத்தையும் கொண்டு வர வழி என்னவோ அத்தனை வழிகளையும் செய்து விடுவேன். பல தோல்விகளை சந்தித்து நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாய். உன்னை திட்டி தீர்த்தவர்கள் எல்லாம், குறை சொன்னவர்கள் எல்லாம் அவர்கள் வாயாலேயே உன்னுடைய கர்மங்களை அழித்து விட்டார்கள். உன்னுடைய மனதை காயப்படுத்தியவர்களெல்லாம் இனி அதே மனதிற்கு மருந்திட்டு மகிழ்ச்சியை பெறும்படி செய்யப் போகிறார்கள். பொறுத்திருந்துவார். அதனால்தான் இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய் என்று சொன்னேன். இன்னொன்று தெரியுமா சிறப்பு? உன்னை பின்னோக்கி தள்ள வேண்டும் என்று முயற்சித்தவர்களெல்லாம் நீ முன்னேற வழியாக இருக்கப் போகிறார்கள். பொறுத்திருந்து வாரேன். இந்த மாற்றங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். சந்தோஷமான செய்திகள் பல கேட்க இன்றைய நாளிலேயே இன்பங்களோடு உனக்கு தொடங்கி உள்ளது. நீ நினைத்தது நினைத்தபடி ஏன் நடக்கக்கூடிய அளவிற்கு இத்தனை சந்தோஷமும் இன்பமும் இனி பெற்றுக்கொண்டே இருப்பாய்.
நீ படும் துயரங்களை எல்லாம் பார்த்து சிலர் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய உண்மையான நலம் விரும்பி யார் என்பதை நீ புரிந்து கொள்வதற்கு நான் ஒரு வழி செய்யப் போகிறேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் நல்லவர்கள் யார், தீய குணம் கொண்டவர்கள் யார் என்பதை நீ புரிய நான் உனக்கு உதவியாக இருப்பேன். என்னுடைய ஆசைகளை முழுமையாக பெற்றிருக்கும் நீ எந்த ஒரு அவஸ்தையும் இல்லாமல் இனி உன் வாழ்க்கையை சுலபமாக வென்று காண்பிக்கப் போகிறாய், வாழ்ந்து காண்பிக்கப் போகிறாய். ஒவ்வொரு வெற்றியாக இனி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் தான் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய் என்ற நம்பிக்கையோடு சொன்னேன். இதுவரை பட்ட துயரங்களுக்கு எல்லாம் காரணமாக இருந்த விஷயங்கள் எல்லாம் கர்ம வினை என்ற ஒன்றுதான். அந்த கர்ம வினைகளை இந்த சாயி நான் ஒழித்து விட்டேன், அழித்து விட்டேன். அனைவரும் பார்த்து உயர்ந்த அளவுக்கு உன்னை எப்படி அளவிற்கு, எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையை மிகவும் முன்னேற்றம் நிறைந்ததாக மாற்றப் போகிறேன் என்பதை பார். சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். கவலையே படாது. அந்த அளவுக்கு உனக்கு நான் செய்யப் போகிறேன். நீ கேட்டதை கேட்டபடி உனக்காக நான் தரப்போகிறேன். அதற்கான அத்தனை வேலைகளையும் நான் செய்து முடித்து விட்டேன். இனி உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பது மட்டுமே எனக்குள்ளது. அதனையும் இன்னும் சற்று நேரத்தில் ஒப்படைத்து உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்வேன். நாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.